எவ்வளோ பிடிச்சிருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய ஜிலேபியாவே மாட்டியிருக்குங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விரால் மீன் பிடிச்சிருக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே குழியில் நான் பிடிச்சது தான்.
இந்த பதிவில் நீங்கள் பார்க்குற இந்த குழியில் தாங்க மீன் பிடிக்கலான்னு நானும் நண்பர்களோட கிளம்பி வந்திருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய முட்கள் இருக்குது. நம்ம வலையை பயன்படுத்தி மீன் பிடிக்கிறதுனால முட்கள் நமக்கு இடையூறாக இருக்கும். அதனால் முதல்ல முட்களை நம்ம எடுத்துடலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நானும் அங்கே இருக்கிற முட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே இருந்தேங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் நஞ்ச முட்கள் இல்லை, எல்லா இடத்துலையும் முட்கள் காலை வைக்க முடியாத அளவுக்கு அதிகமாக இருந்ததுங்க. அதை எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்கே இருக்கிற முட்களை எல்லாம் முதல்ல சுத்தம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வலையை போடலாம். நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க, இவ்வளவு தூரம் சுத்தம் செஞ்சு அதில் இருக்கிற முட்களை எல்லாம் நம்ம எடுத்து அதில் மீன் இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு. எப்பவும் மீன் பிடிக்க வந்துட்டா முதல் விஷயமா யாருடைய ஏதாவது கால் தடம் பதிஞ்சிருக்கான்னு தாங்க முதல்ல நாங்கள் பார்ப்போம். ஏன்னா எங்களுக்கு முன்னாடி யாராவது வந்து மீன் பிடிச்சிருக்கிறாங்களா இல்லையான்னு எங்களுக்கு அது மூலியமா நல்லாவே எங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற இந்த குழியில மீன்கள் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்கள் ஒரு 3 மணி நேரம் அதே இடத்துல இருந்து நாங்கள் மீன்களோட அசைவை கண்காணிப்போங்க.
அது பெருசு பண்ணா ஜாக்கிரம் அமுத்துனா
அது நல்லா பெருசு.
எட்ட வீட்டில் அடிக்கலான்னு சொன்னேன். இது முஞ்சல்
இல்லை, இந்த மாதிரி சுத்தம் பண்ணா நேற்று சுத்தம் பண்ணி சாப்பிட்றதுக்கு எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு தெரியுமா.
புண்ணு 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 நல்லா இருந்துச்சு மீன் டேஸ்ட்டா.
கருவாடு கொஞ்சம் பிடிக்கிறதுக்கே நான் வரமாட்டேன்னு சொன்னேன்.
மீன்கள் இருக்குதுன்னு எங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதில் இறங்கி அதோட ஆழத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வலையை பயன்படுத்தி அதில் மீன் பிடிக்க வேண்டியது தாங்க. இது சுலபம்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மீன் பிடிச்சிட்டு இங்கே கரைக்கு வர்றதுக்குள்ள ஒரு சிலருக்கு இங்கே முட்களால் காயமாகுங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டு அங்கே இருக்கிற மீன்கள் எல்லாம் நீங்கள் பிடிச்சாகணுமான்னு நீங்கள் கேட்காதீங்க. ஏன்னா மீனை விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு அதை பிடிச்சி சாப்பிட சரியான நேரம் கிடைக்காதுங்க. அதே சமயம் நம்ம பிடிக்கிற இந்த விரால் மீனுக்கு மருத்துவ குணமும் ஊட்டச்சத்தும் அளவில்லாமல் நிறைய இருக்கு. ஏன் விரால் மீனை மட்டும் நான் குறிப்பாக சொல்லுறேன்னா, விரால் மீன் உடம்புல முட்கள் அதிக அளவில் இருக்காதுங்க. அதே சமயம் அதுக்கு சிதைப்பற்று அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ஏதாவது விரால் மீன் சாப்பிட்டுருந்தீங்கன்னா அதோட சுவை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரமா இங்க இருக்கிற மீன்களை பிடிச்சுக்கிட்டு இருந்தோம். அதுல எங்களுக்கு பெரிய அளவுல ஜிலேபி மீன்களும் அதிக அளவுல விரால் மீன்களும் நிறையவே மாட்டுச்சு. நாங்க மொத்தமா எவ்வளவு மீன்கள் பிடிச்சிருக்கோம்னு நீங்களே பாருங்க.
இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விரால் மீன் பிடிச்சிருக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே குழியில் நான் பிடிச்சது தான். இந்த எல்லா மீனையும் முதல்ல நம்ம உள்ளே போட்டுக்கலாங்க. எல்லாம் ஓடிட்டு இருக்கு. இந்த மீன் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இதெல்லாம் எப்படி ஒரு 3/4 கிலோ வருங்க. அப்பா, நான் போடும்போதே எண்ணிக்கலாங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கேன்னு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா 3/4 கிலோ சைஸில் பிடிச்சிருக்கு. 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15, இதோட 16ங்க. இங்கே ஒன்று இருக்கா? மொத்தமாக நம்ம ஒரு 17 மீன் பிடிச்சிருக்கோங்க. நான் போட போட அது வெளியவே எட்டி குளிச்சுட்டு இருக்கு.
இங்கே மறுபடியும் தண்ணிக்கே போகிறோங்க. இருங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஜிலேபி மீன் பிடிச்சிருக்கோம். அதுவும் பாருங்க எவ்வளோ பிடிச்சிருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய ஜிலேபியாவே மாட்டியிருக்குங்க. இன்னும் உயிரோடு இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. நல்லா பெரிய பெரிய ஜிலேபி. நாங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா ஜிலேபி நிறைய இருக்குங்க. நாங்கள் வேணுங்கிற அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டோம். அதே சமயம் இந்த பதிவு இதோடு முடிச்சுக்கலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இது போல பதிவை தவறாம பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மெல்ல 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 முழுக்குள்ளே ஏறி போகுது.
ஓ ஓ சாமி, எத்த சோடு இல்லடா, அவரிதான்டா.
ஆத்தவரி ஆத்தவரி ஆத்தவரி
ஏய் விரால்ற விரால் எத்த சோடுக்குதுடா.
ஆத்தவரி.
இதே இங்க பாரு, 2 கிலோ வரும்டா இந்த மீன்.